ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் ஒரு அருமையான ஒரு அடப்பிரதமன் பாயாசம் தான் செய்ய போகிறோம். இது ஓணம் ஸ்பெஷல். நம்ம எப்படி பாயாசம்லாம் செய்கிறோமோ அதேமாதிரி அவங்களுக்கும் இந்த அடப்பிரதமன் பாயாசம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது எல்லா கல்யாண வீட்லேயும் செய்வாங்க. நிறைய விதமான பாயாசம் கேரளாவில் நல்லாயிருக்கும். அதில் அந்த அடப்பிரதமனும் ஒன்று. இது நம்மளும் வந்து ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். நான் வந்து இந்த அடப்பிரதமன் பாயாசம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கிறேன். இது வந்து இரநூறு கிராம் இருக்கும். பாருங்க, இரநூறு கிராம் இது. இதை வந்து நம்ம வந்து இது வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி கல்கண்டு மாதிரி இந்த மாதிரி அரிசியை வந்து இவங்க ஊற வச்சு காய வச்சு கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இதை வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் நம்ம அரை மணி நேரம் நல்லா நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சு நம்ம இது வந்து சாப்பாடு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுட்டு சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். இது வந்து நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இது வேக வச்சு பாயாசம் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா அரை மணி நேரத்துக்கு மேலேயே நான் வச்சுட்டு நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஊறிடுச்சுன்னா நல்லா நசுக்குன்னா நசுக்குன மாதிரி வருது. இப்போ வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு கொதிக்க வைக்க, இது வந்து நம்ம சாப்பாடு மாதிரி வேக வைக்கணும். அதுக்கு வந்து ஒரு குண்டாவில் வந்து நான் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கும்போது நம்ம வந்து இதை வந்து போட்டுடணும். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு ஒரு லிட்ரு பால் வந்து காய வச்சுருக்கிறேன். இங்கே ரெண்டு பாக்கெட்டு இதில் வந்து காய வச்சு நான் வச்சுருக்கிறேன். காய வச்சுருக்கிறேன். இது காயட்டும், இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து வடிகட்டணும். இப்போ பாருங்கள், நான் வந்து அது ஒரு கையில் ஃபோன் இருந்தனால நான் ஃபோன் கீழே வச்சுட்டு இதெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறேன். இது வந்து நல்லா வேகும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி நம்ம வடிகட்டணும். சோறு வடிக்கிற மாதிரி தான் தண்ணியை நம்ம வடிகட்டிக்குவோம். இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், சோறு வேகிற மாதிரி தான் வெந்துட்டுருக்குது. சீக்கிரமாக ஒரே ஆவிலே வெந்துருச்சு. நான் உங்களுக்கு நசுக்கி காமிக்கிறேன். எங்கள் எங்கள் வசந்தாவே நசுக்கி காமிக்க சொல்கிறேன். வசந்தா நரி நசுக்கி காமி வெந்துருச்சா?
வெந்துருச்சு. ஆ வெந்துருச்சு.
சரி, இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் நான் இந்த பக்கம் கேமரா வச்சுட்டேன்.
சோறு தெரியுதா?
ஆ ஓகே, நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
ம், வெந்துருச்சு.
ஒரே ஆவிலே வெந்துருச்சு. தண்ணி கொதிக்க வச்சு போட்டிங்கனாக்கா சீக்கிரமாக அது வெந்துடுது. இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டணும். இந்த பக்கம் வந்து பால் வந்து நல்லா பொங்கி வர மாதிரி இருக்குது. இதை வடிகட்டிட்டு இதை எடுத்து பாலில் நம்ம போடணும்.
இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டிட்டேன் நான். இப்போ வந்து தண்ணியை வந்து பைப் திருவி விட்டுட்டு தண்ணியில் வந்து நல்லா நம்ம அலாசணும். ம் இப்படி சுத்தமாக நல்லா அலாசி விட்டிங்கிட்டு அப்படியே வடிகட்ட வச்சுட்டாக்கா கொஞ்சம் பால் கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறம் இதை போட்டுக்கலாம். ஆ போதும் வசந்தா, இங்கே வச்சிருந்து குண்டா மாதிரி வச்சு. ம்
அவ்வளோதான் முடிஞ்சது வேலையே.
இப்போ பாருங்கள், பால் ஊற்றி நல்லா கொதிச்சிட்ருக்குது. பால் வந்து நல்லா சுண்டணும். நீங்கள் வந்து இந்த ஓரமாக வந்து இப்படி வர்றது அந்த ஆடையெல்லாம் உள்ளேயே தள்ளி தள்ளி விட்டுருங்க. இது நல்லா கொதித்து ஒரு லிட்ரு பால் வந்து கொஞ்சம் அரை லிட்ரு இல்லைன்னா ஒரு முக்கால் லிட்ரு அளவுக்கு வந்தால் கூட போதும். நம்ம மில்க் மேடெலாம் வேறு ஊற்றுவோம், அதனால் கொஞ்சம் கெட்டியாயிரும். அதுக்கெல்லாம் நம்ம தேங்காய் பால் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லா சுண்டிருச்சு. இந்த அளவுக்கு சுண்டுனா போதும். இப்போ நம்ம வந்து வடிகட்டி வச்சுருக்கிற அந்த அடையை போட்டுக்கலாம். இதில் கொஞ்ச நேரம் வேகணும். ஏற்கனவே நல்லா தான் வெந்துருச்சு. இன்னும் இதில் கொஞ்சம் வேகட்டும். இது இரநூறு கிராமு இவ்வளோ வந்துருக்குது. இது நல்லா ஒரு பத்து பேருக்கு பக்கம் சா குடிக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். இதுலேயே இது வந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை, மில்க் மேடு இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதுலேயே ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு இந்த பால்லையே இந்த பாலாடை இந்த ரைஸ் அடை. இப்போ இது வந்து நான் வந்து மூணாவது பால் வந்து இதில் ஊற்றுறேன். தெரியுதா? கேமராவுக்கு ஊற்றிட்டேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம சர்க்கரையெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப கஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. கேரளாவில் இந்த அடப்பிரதமன் பாயாசம் தான் செய்கிறாங்க. நமக்கு வந்து ஏதோ ஒரு பண்டிகைனா நம்ம எப்படி வந்து பாயாசம் விதவிதமாக பருப்பு பாயாசம், சேமியா பாயாசம் அப்படின்னு செய்கிறோமோ அதேமாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி அடப்பிரதமன் பாயாசம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது எல்லா கல்யாணத்துலேயும் செய்வாங்க. நான் வந்து இன்றைக்கி சர்க்கரை தான் போடுறேன். நீங்கள் வந்து வெல்லம் வேணால் கூட போட்டுக்கலாம். இன்னும் வெள்ளையாகவே இருக்கட்டும் அப்படின்ட்டு வே சர்க்கரை போடுறேன். இது அந்த வடிகட்டியில் கீரை வடிகட்டினால ஒரு கீரை வந்துருச்சு. இது நல்லா ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டோம். அப்புறம் நம்ம சர்க்கரை போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது ரெண்டாவது பால், மூணாவது பாலில். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து இரநூறு கிராம் வந்து அந்த அடை எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் சர்க்கரை இதில் போட்டுக்கலாம். இனிப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த மில்க் மேலே ஊற்றுறதுனால இதே சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கரையிட்டோம். அதுக்குள்ளே நம்ம மில்க் மேடில் ஊற்றலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மில்க் மேடு கொஞ்சம் ஊற்றுங்க. ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் பக்கம் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மில்க் மேடு ஊற்றுனா நல்லாயிருக்கும். இது உங்களோட விருப்பம்தான், நீங்கள் இருந்தால் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டென் பக்கம் ஊற்றிருக்கிறேன். தெரியுதா?
ம்.
அரை டின் பக்கம் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து எப்போவுமே ஏலக்காயும் சர்க்கரையும் பொடி பண்ணி வச்சுருப்பேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா கலரி கிளறி விடுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து நெய்யில் வந்து கொஞ்சமாக முந்திரியும் தேங்காயும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஒரு பத்தை தேங்காய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு ரெண்டாக உடச்சி வச்சுக்கிறேன். இதை வந்து நெய்யில் வந்து நம்ம வறுத்து இதில் போடணும். இந்த மாதிரி ஒன்று இந்த பக்கம் தெரியல கேமராவுக்கு, நான் இந்த பக்கம் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். நெய்யில் கொஞ்சம் நல்லா ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் இதை நம்ம வதக்கணும், வறுக்கணும். அடுத்தது ஃபஸ்ட்டு மூணாவது பால் ஊற்றணும். அப்புறம் மில்க் மேடு ஏலக்காய்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டாவது பால் ஊற்றிக்கலாம். நம்ம இறக்கி வச்சு கொஞ்சம் நேரம் ஆற வச்சு தான் ஃபஸ்ட்டு பால் ஊற்றணும். ஃபஸ்ட்டு மூணாவது பால், அப்புறம் ரெண்டாவது பால், அப்புறம் தான் ஃபஸ்ட்டு பால் ஊற்றணும். இந்த பக்கம் வந்து ஏலக்காவும் இதுவும் நம்ம வந்து சாரி தேங்காயும் முந்திரியும் நான் வந்து வறுத்துட்ருக்கிறேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வறுக்கணும். நல்லா சிம்மில் வச்சே வருங்க, அப்போ தான் நல்லா ப்ரௌனாக வரும். இது வந்து நல்லா கொதிச்சு நம்ம வந்து இது கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம்னா நல்லா கெட்டியாயிரும். இது வந்து இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் இந்த அடப்பிரதமன் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கிது. ஒரு பேக்கெட் வாங்கினீங்கனாலே போதும், ஒரு குடும்பமே பத்து பேர் சாப்பிட்லாம். நாலு பேர் இருக்கிற மாதிரி இருக்கிறவங்க செய்யணும் அப்படின்னா ஒரு நூறு கிராம் போட்டுக்கோங்க போதும். இந்த அளவுக்கு நான் நல்லா ப்ரௌனாக வதக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். சூப்பரான ஒரு அடப்பிரதமன் நம்மளும் செஞ்சிட்டோம். ஓணம் ஸ்பெஷல். அவ்வளோ. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நான் மொதல் பால் ஊற்றுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுட்டேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பால் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா நல்லா கெட்டியாயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு அடப்பிரதமன் பாயாசம் ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு அடப்பிரதமன் பாயாசம் ரெடி பண்ணிட்டோம். இந்த அடப்பிரதமன் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கிது. நம்ம வாங்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். இந்த மாதிரி இது வந்து செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ரொம்ப கஷ்டமான பாயாசம்லாம் கிடையாது. நமக்கு வந்து எப்படி சேமியா பாயாசம், அந்த பாசிப்பருப்பு பாயாசம், அந்த மாதிரி நிறைய பாயாசம் வெரைட்டியை செய்கிறோம். அந்த மாதிரி அவங்களுக்கு ஓணம் பண்டிகைக்கு இந்த மாதிரி அடப்பிரதமன் வச்சு ஒரு பாயாசம் பண்ணுறாங்க. இது இது இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.